Hi friends, welcome to nineties Jana channel. இந்த வீடியோவில் நாம் மசால் எதுவும் அரைக்காமல் ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய அதே நேரம் டேஸ்டான மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் கலந்து எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் மட்டும் கூட சேர்த்து செய்யலாம், ரெண்டும் மிக்ஸ் பண்ணியும் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்தா போதும். அதை அரைச்சி அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கலாம். அப்புறம் தேவையான மசால் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது காரம் இருக்காது அவ்வளோவா, கலருக்காக சேர்த்துருக்கோம். காஷ்மீரி மிளகாய் தூள் வேணான்னா நீங்கள் உங்கள் காரத்திற்கேற்ப மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆனால் குழம்பு நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா நல்லா ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவு மட்டன் எடுத்து அதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்ததுக்கப்புறமா அதை நல்லா கலந்து விடணும். இந்த மசால் எல்லாம் நல்லா ஒட்டி மட்டன் தண்ணி விட்டு வரும், அது வரைக்கும் நல்லா அதை கலந்துகிட்டே இருக்கணும். மட்டனை இந்த டைம் நல்லா வதக்குனா தான் குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
அதனால் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவு காரத்துக்கான மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு திரும்ப எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் கிட்ட வதக்குனதுக்கப்புறமா மட்டன் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. அரை டேபிள் ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு லாஸ்ட்டாக செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம் தேவைன்னா. இப்போ உங்களுக்கு கிரேவி எந்த அளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய டம்ளரில் தண்ணி சேர்த்துருக்கேன் ஃபுல்லாக. இப்போது இது கொதிச்சு வந்ததும் குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் வாங்குகிற மட்டன் எட்டு விசில் வச்சா தான் வெந்து வரும். நீங்கள் வாங்குகிற மட்டன் எத்தனை விசிலில் வெந்து வருமோ அதுக்கேற்ற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. மட்டன் பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கலாம். நீங்கள் விரும்புனா இந்த டைமில் ஒரு ஏழு எட்டு கேஷ்யூ நட் ஊற வச்சு அரைச்சி அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அதை அரைச்சி அந்த பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேறு எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்கும் தொட்டுக்க டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைஃப் தான் நல்லா சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். Thanks for வாட்சிங்.